Hi friends, welcome to my channel. கீரைகளைப் போல சமைத்து சாப்பிடுவதை விட சில இலைகளை வெறுமனே தின்றால்தான் பல்வேறு பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில் எந்தெந்த இலைகளை வெறும் வயிற்றில் மென்று தின்னலாம் தெரியுமா? முதலாவதாக கருவேப்பிள்ளைகளை சொல்லலாம். தினமும் 10 கருவேப்பிலை இலையை வெறும் வயிற்றில் மென்று சாப்பிட்டாலே போதும். கொலஸ்ட்ரால் அளவு குறைவதுடன் ஜீரண சக்தியையும் இந்த இலைகள் அதிகப்படுத்துகிறது. இருதய நோய் உள்ளவர்கள் கூட இந்த கருவேப்பிலையை அதிகமாக உணவில் பயன்படுத்த வேண்டும். கருவேப்பிலையில் ஏகப்பட்ட இரும்பு சத்துக்கள் உள்ளன. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறது. காய்ந்து போன கருவேப்பிலையாக இருந்தாலும் சரி, அல்லது பச்சை கருவேப்பிலையாக இருந்தாலும் சரி, எந்த வடிவில் உணவில் எடுத்துக்கொண்டாலும் அதன் சத்துக்கள் மாறுவதில்லை. இரண்டாவதாக துளசி இலை. மூலிகைகளின் ராணி என்று சொல்லப்படும் துளசி இலைகளை சொல்லலாம். 300க்கும் மேற்பட்ட துளசி வகைகள் இருக்கிறதாம். சுத்தமான செம்பு பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி ஒரு கைப்பிடி துளசியை போட்டு இரவு தூங்குவதற்கு முன்பு வைத்துவிட வேண்டும். காலையில் வெறும் வயிற்றில் அந்த தண்ணீரை 48 நாட்கள் குடித்து வந்தால் தோல் சுருக்கம் நீங்கும், நரம்புகள் பலப்படும், கண் பார்வை கூர்மை பெறும். துளசி இலையில் டீ தயாரித்தும் குடிக்கலாம். துளசி இலைகளை இப்படி சாப்பிட்டால் புற்றுநோயை தடுக்கலாம். இதய ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கும். மூன்றாவதாக வேப்பிலை. 4-5 வேப்பிலை கொழுந்துகளையும் இப்படி வெறும் வயிற்றில் மென்று சாப்பிட்டு வந்தால் நீரிழிவு நோய் கட்டுப்படும். இரத்த சோகை பிரச்சனையிலிருந்தும் விடுபடலாம். புற்றுநோய் வளர்ச்சியை தடைப்படுத்தக்கூடிய மருந்துகளில் வேப்பிலை முக்கிய பங்கு வகிக்கிறது. இரத்தத்தை சுத்திகரிக்க செய்து கெட்ட கொழுப்பையும் குறைக்க உதவும். அடுத்ததா புதினா இலைகள். புதினா இலைகளை நீரில் போட்டு மூடி வைத்துவிட்டு மறுநாள் காலையில் அந்த தண்ணீரை குடித்தால் போதும். எலுமிச்சை சாறு கலந்தும் குடிக்கலாம். இதனால் அன்றைய தினத்துக்கான புத்துணர்ச்சி நமக்கு கிடைத்துவிடும். வாயில் துர்நாற்றம் இருந்தாலும் நீங்கிவிடும். பற்களில் கரைகள் இருந்தாலும் மறைந்துவிடும். இந்த இலைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்துள்ளதால் நம்முடைய சருமத்தில் இருக்கும் துளைகளை இறுக்கமாக்குகிறது. இதனால் இளமையை சருமத்தில் தக்க வைக்க முடியும். அதே போல சிறிது ஜீரகத்தையும் தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் வயிற்றுக்கு மிகவும் நல்லது. அஜீரணத்தை போக்குவதுடன் வயிற்று வலிக்கும் தீர்வு கிடைக்கும். முக்கியமாக கர்ப்பிணி பெண்களும் இந்த ஜீரக தண்ணீர் குடித்தால் மிகவும் நல்லது. அடுத்ததா பூண்டு தண்ணீர். உடல் எடையை குறைக்க முயற்சிப்பவர்களுக்கு இந்த பூண்டு ஊற வைத்த தண்ணீர் நிச்சயம் கை கொடுக்கும். முதல் நாள் இரவே பூண்டை சுத்தமான தண்ணீரில் ஊற வைக்கவும். பிறகு காலையில் அந்த தண்ணீரை லேசாக சூடுபடுத்தி வெதுவெதுப்பாக வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் உடலில் உள்ள கழிவுகள், நச்சுக்கள் நீங்கி புத்துணர்ச்சி கிடைக்கும்.
அதுபோலவே வெந்தயத்தையும் முதல் நாள் இரவே தண்ணீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் வெறும் வயிற்றில் குடித்தால் செரிமானத்துக்கு நல்லது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. வெந்தய டீ. இந்த வெந்தயத்தில் டீ போட்டும் குடிக்கலாம். வேப்பிலைகளை மென்று விழுங்க கடினமாக இருந்தால் வேப்பம் பூக்களை ஒரு கைப்பிடி எடுத்து தண்ணீரில் ஊற வைத்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.